தக்காளி நார் வாங்கி வச்சுட்டே இருப்பீங்க, செத்துக்கிட்டே இருக்கும். சாமந்தி நார் வைப்பீங்க, செத்துட்டே இருக்கும். எந்த செடி வச்சாலும் இப்போ வந்து சாகிறது தான், அந்த செடி சாகிறது தான் மிகப்பெரிய பிரச்சனையா இருக்கும். அது எதனால சாகுது, எப்படி சாகுது, ஒண்ணுமே புரியாம பயங்கரமா குழம்பி போயிருப்பீங்க நீங்க. ஸோ அதுக்கு என்னென்ன தீர்வு என்னன்னு கேட்டீங்கன்னா nematodes அப்படின்றதான். இப்போ இந்த நம்ம ஏரியா பொறுத்தவரையும் nematodes ரொம்ப அதிகமா இருக்கு. ஸோ இந்த மாதிரி ஒரு லென்ஸ் ஒன்று வாங்கி வச்சுக்கிட்டீங்கன்னா இந்த மாதிரி வேர் பகுதி வந்து டேமேஜ் ஆயிருக்கிறத நீங்க இந்த மாதிரி ஜூம் பண்ணி பார்த்தீங்கன்னா அதுல வந்து ஒரு சின்ன ஒரு புழு மாதிரி, ஒயிட் கலர் புழு மாதிரி போகும். அப்பதான் நீங்க கண்டுபிடிக்க முடியும். நீங்க மருந்து கடையில போய் மொத்தமா இந்த மாதிரி செடி சாகுதுன்னு சொன்னீங்க அப்படின்னா அவங்க நெமட்டோடால செத்துருக்கு அப்படின்னா அவங்க மருந்து கொடுத்துருவாங்க. வேற ஏதாவது ஒரு பிரச்சனை செத்துருக்கு அப்படின்னா என்ன பண்ணுவாங்கன்னா இந்த சாயில் ட்ரென்ச்சிங் வந்து சிஓசி, பேக்டமைசின் இந்த மாதிரி ஏதோ ஒன்று கொடுத்துட்டு இருப்பாங்க. அதனால நீங்க கண்டிப்பா இதை வந்து கண்டுபிடிக்கணும், நெமட்டோடு தான் பிரச்சனை அப்படின்னு கண்டுபிடிக்கணும். அப்படி நெமட்டோடு வராம இருக்கு நம்ம என்ன பண்ணலாம், என்ன தடுப்பு முறைன்னு கேட்டீங்கன்னா ஒரு ஏக்கர் நம்ம நடவு பண்றோம்னா முன்னாடியே ஒரு ஏக்கருக்கு ஐம்பது கிலோ வேப்ப புண்ணாக்க கலந்து என்ன பண்ணு கேட்டீங்கன்னா அந்த பெட்ல போட்டு விட்டு அது கூட கார்போபிரான் வந்து பாத்தீங்கன்னா ஒரு அஞ்சு கிலோ கலந்து போட்டுடணும். இது ரெண்டும் போட்டாவே மோஸ்ட்லி நைன்டி பர்சன்டேஜ் வந்து பாத்தீங்கன்னா இருக்கிற nematodes கண்ட்ரோல்ல கிடைச்சிடும். சரி, இதுக்கு மேல வந்து நம்ம ஃபர்ஸ்டே நம்ம போடாம விட்டோம், சரி இப்போ என்ன பண்ணலாம் அது அப்படின்னு கேட்டீங்கன்னா பயாலஜிக்கல் கண்ட்ரோல்ல வந்து பாத்தீங்கன்னா சயின்ஸ்ல பயோ நெமட்டான் இருக்கு. பிரவண்டா ஒன்னு ரெண்டு சாகும் பொழுதுக்கு ஒரு ஏக்கருக்கு ரெண்டு லிட்டர் விட்டுட்டோம் அப்படின்னா இது வந்து கண்ட்ரோல் பண்ணி கொடுத்துரும். சரி, நம்ம கெமிக்கல் முறையில போகலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த வேலம் பிரைம் வந்து ஒரு ஏக்கர் கண்ட்ரோல் ஆகும். ஸோ அதனால செடி சாகிறதுக்கான மெயின் காரணம் வந்து ஒரு பக்கம் இந்த டேமிங் கேப் இருந்தாலும், அதாவது நாற்றங்கால் வாடல் நோய் இருந்தாலுமே நெமட்டோடு மிகப்பெரிய காரணமா இருக்கு. ஆனா டேம்பிங் கேப்பும் ரொம்ப அதிகமா இருக்கு. நாற்றங்கால் நோய் வந்து ஏகப்பட்டது இருக்கு. நீங்க நார் எடுத்துட்டு வந்து நட்டுட்டு அது கூட உடனே என்ன பண்றீங்கன்னா சிஓசி அல்லது அலேட் இதை வந்து ஸ்ப்ரே பண்ணீங்கன்னா என்ன ஆகும்னா அந்த நாற்றங்கால்ல வந்து அந்த இடுப்பு உடைஞ்ச மாதிரி ஆகுதுல, அது வந்து கண்ட்ரோல் கிடைக்கும் உங்களுக்கு. ஸோ தெரியாத விவசாயிகளுக்கு அந்த நெமட்டோடுக்கு எப்படிலாம் கண்ட்ரோல் பண்ணலாம், கெமிக்கல் முறை, ஆர்கானிக் முறை, ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா பிரிவண்டா எப்படி பண்ணலான்றதை நான் இப்போ சொல்லியிருக்கேன். உங்களுக்கு வேற ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னா நான் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு உங்க செடியை வந்து வாட்ஸ்அப் பண்ணுங்க. அதுக்கு வந்து நான் கண்டிப்பாக விளக்கம் கொடுக்குறேன். தெரியாத விஷயம் மறக்காம வந்து ஷேர் பண்ணுங்க. இப்போதான் நம்ம வீடியோ பார்க்குறீங்கன்னா விவசாய சம்பந்தமான ஒரு நவீன அப்டேட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.